ஸோ ஆடிட்டு இருக்கும்போது ஃபக் சிம்பல் காட்டுறது, இல்லைன்னா வேறு மாதிரி ஆக்ஷன் பண்ணுறது, கையில் ஒரு மாதிரி பண்ணுறது, பேண்ட்டு ஜிப் அவுத்துட்டு ஒரு மாதிரி அசிங்கமாக காட்டுறது. அங்கே ஃபக் சிம்பல் காட்டினாங்கன்னு சொல்லி ஒரு ஸ்டேஜில் நான் கோவப்பட்டேன் மேம். கோவப்பட்டு செருப்பெல்லாம் எடுத்து காட்டுற மாதிரி பண்ணேன். ஸோ அதுக்கு எல்லோரும் வந்துட்டு இவ்வளோ ரோஷம் இருக்கிறவ எதுக்கு அவுத்து போட்டு ஆடுறா, ஆட்டக்காரி தானே, இப்படி அவுத்து போட்டு ஆடினா அப்படி தான் காட்டுவாங்க. அந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் மெயின்டைன் பண்ணுற ஒரு ஆள் கால் பண்ணார். கால் பண்ணிவிட்டு, ரம்யா உனக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடச்சிருக்கு, ஹீரோயின் கேரக்டர் பண்ணுறியா அப்படின்னு. ஸோ அதுக்கு அவங்க சொன்னாங்க, ஒன்றும் இல்லை ரம்யா, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு. புரியல அண்ணா எனக்கு. அக்ரிமெண்ட் போடுவாங்க, அதில் நீ சைன் பண்ணணும். அப்புறம் cameraman, hero sir, producer, director, நான் வெறும் அக்ரிமெண்ட்டில் நீ சைன் போடும்போது நம்ம 5 பேரும் எப்போ கூப்பிட்டாலும் நீ வரணும்.
சரி, நீ சொல்ல வேண்டியதானே, இது வேணாங்க, படம் பார்க்க வர்றவங்க எல்லாரும் கூடயும் கூட படுத்துக்கிறேன்னு.
நான் எங்கள் அம்மா தான், அவங்களுக்கு கல்யாணம் ஆகி அவங்க ஃபேமிலியோடு இருக்காங்க, குழந்தெல்லாம்.
அவங்களுக்கு குழந்தைங்க இருக்காங்க.
ஆமாம், 3 குழந்த இருக்கு. ஸோ அவங்கெல்லாம் அம்மா அம்மான்னு கூப்பிடும்போது எங்களால் அம்மான்னு கூப்பிட முடியல.
ஏன்
அவங்களுக்கு தெரியாது இல்லை, அவங்க ஹஸ்பண்டுக்கு.
அப்புறம் உங்களை என்னென்னு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க?
ஆண்டி அப்படின்னு சொல்லி தான் கூப்பிடு. யாராச்சும் பார்த்தாங்கன்னா ஆன்ட்டின்னு சொல்லி தான் கூப்பிட சொல்லுவாங்க, ஆன்ட்டின்னு தான் கூப்பிடுவாங்க.
கஷ்டமா இருக்கு.
என்ன சொல்கிறது
இப்போ உங்க அப்பா பேசுறாரு, உங்க சித்திக்கு தெரியுமா உங்ககிட்ட பேசுறது?
தெரியும் மேம். சித்தியும் பேசுவாங்க, அவங்க தான் காசு கேட்பாங்க.
ஏய் நீ விடு எப்பா,
எங்கள் சித்தி தான் ஃபோன் பண்ணி காசு கேட்பாங்க மேம்.
இரக்க குணம் இருக்கணும். இந்த அளவுக்குலாம் இருந்தா நீ முன்னுக்கே வர முடியாது.
இல்லை மேம், எங்கள் அக்காவும் அப்படிதான்.
Shut up. அவங்கவுங்க சுயநலத்துக்கு 3 பெண் குழந்தைங்களை ரோட்ல விட்டு போனவங்கள நீங்க எப்படி பேசுறீங்க? மனசு வந்து அவங்கவுங்க வயசானதுக்கு அப்புறமா வெக்கம் இல்லாம வந்து உங்ககிட்ட பணம் கேட்கறாங்க. நீ அரைக்குறை ஆடையில ரோட்ல டான்ஸ் ஆடிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்க. எனக்கு ரொம்ப கோவமா இருக்கு. அவங்கள நினைச்சு எனக்கு அவ்வளோ வயித்தெரிச்சலா இருக்கு. நீ இவ்வளோ அழகா இருக்க, உங்க அக்காங்க எவ்வளோ அழகா இருப்பாங்க. 3 பெண் குழந்தைங்க எப்படி இருந்திருப்பீங்க? யார் யார் ஹெரஸ் பண்ணிருப்பாங்க? நீ ரொம்ப கம்மியா சொல்ற, என்கிட்ட கம்மியா தானே சொல்ற. இப்போ வரைக்கும் கூட சேஃப்டி இல்லை.
இப்போ ஓகே மேம்.
இப்போ என்ன ஓகே உனக்கு?
நான் தனியாக தான் வீடு எடுத்திருக்கேன். இப்போ அந்த அளவுக்கு யார்கிட்டயும் பேச மாட்டேன். இப்போ ஒரு 2019ல் தமிழ் இண்டஸ்ட்ரியில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக. சின்ன சின்ன கேரக்டர் கொடுப்பாங்க, அதெல்லாம் பண்ணிவிட்டு ஹீரோயின் டூப் எல்லாம் போட்டுட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ கர்நாடகாவில் ஒரு டைரக்டர் கால் பண்ணார். ஒரு டைரக்டரில் அந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் மெயின்டைன் பண்ணுற ஒரு ஆள் கால் பண்ணார். கால் பண்ணிவிட்டு, ரம்யா உனக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடச்சிருக்கு, ஹீரோயின் கேரக்டர் பண்ணுறியா அப்படின்னு. ஸோ அதுக்கு அவங்க சொன்னாங்க, ஒன்றும் இல்லை ரம்யா, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு. புரியல அண்ணா எனக்கு, அந்த மாதிரி தான் நான் வேணான்னு சொன்னேன். அந்த மாதிரி இல்லை, அக்ரிமெண்ட் போடுவாங்க, அட்வான்ஸ் கொடுப்பாங்க ஒரு 2-3 லேக்ஸ், அதை நீ வாங்கிக்கலாம். அக்ரிமெண்ட் போடுவாங்க, அதில் நீ சைன் பண்ணணும். அப்புறம் கேமராமேனு, ஹீரோ சாரு, ப்ரொடியூசரு, அப்புறம் அந்த டைரக்டரு, நானு 5 பேரும் அக்ரிமெண்ட்ல நீ சைன் போடும்போது நம்ம 5 பேரும் எப்போ கூப்பிட்டாலும் நீ வரணும்.
ம் சரி சரி, நீ சொல்ல வேண்டியதானே, இது வேணாங்க, படம் பார்க்க வர்றவங்க எல்லார் கூடயும் கூட படுத்துக்கிறேன்னு.
நான் சொல்லிட்டேன். இல்ல.
இல்லை எப்படி இப்படிலாம் எப்படி கேட்குறாங்க மனசாட்சி இல்லாமல்?
அப்படி சொன்னதுக்கு இல்ல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல. நான் வேணான்னு சொல்லிட்டு நான் கன்னடா இண்டஸ்ட்ரிக்கு அதுக்கப்புறமா நான் கான்டாக்ட் பண்ணேன்.
நீ அதுதான் கன்னடா இண்டஸ்ட்ரி கிடையாது, இதுதான் தப்பு நடக்குது, மலையாள இண்டஸ்ட்ரி மலையாள இண்டஸ்ட்ரின்றீங்க, எல்லா இடத்துலையும் இது நடக்குதுன்னு படித்து படித்து சொல்லிட்டு தான் இருக்கேன். எவ்வளோ கேவலமான விஷயம், இத்தனை பேர் ஒரு படுக்கணும் ஒரு சின்ன பொண்ணை கேட்கறது. சரி சொல்லு.
ஸோ அப்படி சொல்லிட்ட அப்புறமா நான் கன்னடா இண்டஸ்ட்ரி விட்டுட்டேன் மேம் சுத்தமா. ஸோ இங்க இருக்கும்போது தான் கொஞ்சம் அவங்க அந்த ஜெயிலுக்கு போன பிரச்சனை நடந்தது. ஸோ அதனால இங்கேருந்து அங்கே, ஏன்னா because ரூ. 1000 தான் குடுப்பாங்க ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுக்கு. என்னால அந்த காசை வச்சு எதுவும் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு திருப்பி டான்ஸ் ஃபீல்டுக்கு போனேன். அதுக்கப்புறமா அவங்க வேண்டான்னு சொல்லிட்டாங்க. ஸோ ரொம்ப சூசைடெல்லாம் அட்டெண்ட் பண்ணேன். ரொம்ப டிப்ரெஷன் போனேன். அதுக்கப்புறமா சுத்தமா அங்கே இருக்க முடியலன்னு சொல்லிட்டு திருப்பி தமிழ்நாடுக்கே வந்துட்டேன்.
அவன் கன்னடக்கார பையனா?
ஆமா, கன்னடா. நானும் கன்னடா பொண்ணு.
ம்.
அவங்க தான் என்ன தமிழ்நாடுக்கு கூட்டிட்டு வந்தாங்க.
இப்போ நீங்கள் டான்ஸ் ஆடுறீங்க இல்லையா, அந்த இடத்துல என்னென்ன மாதிரி கஷ்டம் ஃபேஸ் பண்ணுறீங்க? ஏன்னா நீ வீட்டிலேருந்தே ஒரு வீட்டில் மனசு கஷ்டத்தோடு இங்கே வர, இங்கே வந்தால் நிம்மதியாக உங்கள் தொழிலை பார்க்க விடுறாங்களா?
இல்ல மேம். ஸோ ஆடிட்டு இருக்கும்போது ஃபக் சிம்பல் காட்டுறது, இல்லைன்னா வேற மாதிரி ஆக்ஷன் பண்ணுறது, கையில் ஒரு மாதிரி பண்ணுறது. ஒரு அக்கா ஆடிட்டு இருந்தாங்க. அப்புறம் பேண்ட்டு ஜிப் அவுத்துட்டு ஒரு மாதிரி அசிங்கமாக காட்டுறது, இந்த மாதிரி பண்ணுறது. அப்புறம் ஸ்டேஜுக்கு போகும்போது இந்த மாதிரி உரசுறது, இந்த மாதிரி தொட்டு தொட்டு பேசுறது, இப்படியெல்லாம் பண்ணுவாங்க மேம். அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் ரொம்ப. பட் சுச்சுவேஷன்னால விட்டுட்டு போக முடியாமல் இருக்கும் மேம். ஃபோட்டோ கேட்க வருவாங்க, அக்கா அக்கா ஃபோட்டோன்னு. ஸோ ஃபோட்டோ கொடுக்கும்போது அவ்வளோ கூட்டத்தில் எங்கன்னா அங்கே தொட்டுடுவாங்க. ஸோ ஊர் விட்டு ஊர் வந்திருக்கோம், போய் எல்லா ஊர்லேயும் சண்டை போட முடியாது இல்லை மேம். ஸோ நான் வந்து ரொம்ப போல்டான பொண்ணு மேம். யாராச்சும் ஏதாச்சும் சொல்லிட்டாங்கன்னா நான் டக்குன்னு திட்டிடுவேன் அவங்கள. ஸோ அதை வச்சுட்டு இந்த மாதிரி இப்போ ஒருத்தங்க ஃபக் சிம்பல் காட்டினாங்கன்னு சொல்லி ஒரு ஸ்டேஜில் நான் கோவப்பட்டேன் மேம். கோவப்பட்டு செருப்பெல்லாம் எடுத்து காட்டுற மாதிரி பண்ணேன். ஸோ அதுக்கு எல்லோரும் வந்துட்டு இவ்வளோ ரோஷம் இருக்கிறவ எதுக்கு அவுத்து போட்டு ஆடுறா, ஆட்டக்காரி தானே, இப்படி அவுத்து போட்டு ஆடினா அப்படி தான் காட்டுவாங்க அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்திருக்காங்க.
அது அசிங்கப்படுத்துறது இல்லைம்மா, அதானே விஷயம்.
அதான் மேம்.
என்னோட நிலைமையும் அதானே. இன்னைக்கு நான் என்ன பேசினாலும் அம்மா நீ அன்னைக்கு என்ன பண்ணேன்னு தானே என்ன கேட்குறாங்க. இதே சுச்சுவேஷன் தான், இதே தான் எனக்கும்.
பட் நான் என்னோட சுச்சுவேஷன்
அப்போது நம்ம என்ன பண்ணுறோமோ அதுதானம்மா பிரதிபலிக்கும். நீ சம்பாதிக்கணுன்றது நான் படங்கள் பண்ண என் கஷ்டம், ஆனால் என் ஃபேமிலியை காப்பாற்ற. ஆனால் வெளியில் விமர்சனம் அப்படி தானே வந்தது. ஸோ நீ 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 பண்ணுற டான்ஸுக்கு வேறு என்ன பண்ணுவாங்க? அங்கே வந்து அங்கே என்ன கூழ் ஊற்றுறாங்கன்னு அம்மன் சொல்லிட்டு அப்படி கையெடுத்து கும்பிடுவாங்களா? பண்ண மாட்டாங்க.
நம்ம என்ன பண்ணுறோமோ அதுக்கான தான் ரெசிப்ரோகேட் பண்ணுவாங்க.
பட் இருந்தாலும் அந்த மாதிரி கமெண்ட் எல்லாம் பண்ணும்போது அவங்களுக்கு என்ன கஷ்டப்படுன்றதெல்லாம் அவங்க யோசிக்க மாட்டாங்க.
சரியா? ரெண்டாவது அக்கா என்ன பண்ணுறா?
டிமார்ட்ல மேனேஜரா இருக்கும்.
மேனேஜராக ஒர்க் பண்ணுறா. பெரிய அக்கா ஒன்றும் வேலை பண்ணல.
இல்ல. குழந்தை பொறந்த அப்புறமா எதுவும் வேலை செய்ய.
அப்போ அவள் ரெண்டாவது அக்கா சம்பாதிக்கிறது என்ன பண்ணுறா?
அக்காவும் கொஞ்சம் ஷேர் பண்ணுவேன் வீட்டுக்கு.
ம்.
கொஞ்சமா ஷேர் பண்ணுவா. நானும் ஷேர்.
ஏன்னா நீ பண்ணவே தேவையில்லையே, நீ சம்பாதிக்கிறது நீயே வச்சிருக்கலாமே.
இல்ல மேம். நான் வீட்டுக்கு நானும் போவேன். என்னோட அக்கா மேம் அவங்க 2 பேரும். என் கூட பொறந்தவங்க. ஸோ வீட்டுக்கு போவேன். வீட்ல செலவு பண்ணுவேன். எங்க 2வது அக்காவும் செலவு பண்ணுவாங்க. 2 பேரும் ஷேர் பண்ணிப்போம்.
அவங்க ஒன்றும் சொல்லலையா அக்காங்கெல்லாம் இன்னும் இந்த மாதிரிலாம் டான்ஸ் ஆடுறேன்னு?
சொன்னாங்க மேம். இந்த மாரி பண்ணாத, பார்க்குறவங்கலாம் அசிங்கமா சொல்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் சிச்சுவேஷன சொன்னேன் அவங்ககிட்ட. ஒரு 3 இயர்ஸ் தான். எனக்கு இப்போதைக்குன்னு ஒரு பேர் இருக்கு. அந்த பேர் போற வரைக்கும் நான் சம்பாதிச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா நான் அந்த ஃபீல்ட விட்டுர்றேன்னு சொன்னேன்.
ஃபீல்டு விட்டு என்ன பண்ண போகிற?
தெரியல மேம்.
இப்படி இந்த மாதிரி டான்ஸ் ஆடினா இப்படிலாம் பண்ணால் யாரும்மா கல்யாணம் பண்ணிப்பாங்க?
கல்யாணமே வேணான்னு ரொம்ப அடிபட்டு இதுக்கு மேல கல்யாணமே வேணாம். இருக்கிற வரைக்கும் எங்க அக்கா பொண்ண நல்லா பார்த்துக்கணும். எங்க 2வது அக்காவுக்கு கல்யாணம் பண்ணணும். ஒரு சொந்த வீடு மட்டும் எப்படியாச்சும் வாங்கணும் மேம். அவ்வளோதான், வேற எதுவுமே இல்ல. இப்ப எப்படி இருந்தாலும்
சொந்த வீடு வாங்கி நீங்கள் 3 பேர் அக்கா தங்கச்சி.
எல்லாரும்.
சரி, அப்புறமா உங்கள் அம்மாவை நீங்கள் பிரிஞ்செல்லாம் வந்து ஹாஸ்டல்லெல்லாம் தங்கி எப்போ போய் உங்கள் அம்மாவை பார்த்தீங்க?
இல்ல மேம். நான் பார்க்கவே இல்ல.
இது வரைக்கும் பார்க்கலையா?
எனக்கு இல்ல பார்த்துருக்கேன். இப்போதான் ஒரு 7 இயர்ஸ் பேக் பார்த்தேன் ஒரு வாட்டி. இப்போ ரீசென்ட்டா வீட்டுக்கு போனப்போ பார்த்தேன். ஒரு 1 வீக் இருக்கும்.
யார் வீட்டுக்கு?
அக்கா வீட்டுக்கு போனேன். லீவ் இருந்தது. ஸோ வீட்டுக்கு போனேன். அப்ப அம்மா கொஞ்சம் ரொம்ப உடம்பு சரியில்லன்னு சொன்னாங்க. போயிட்டு பார்த்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் ரொம்ப நாளா அம்மாவுக்கு ஒரு சாரி வாங்கி குடுக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஸோ இங்கேருந்து தஞ்சாவூர்லேருந்து ஒரு நல்ல சாரி வாங்கிட்டு போய் அம்மாவுக்கு குடுத்தேன். எங்க அக்கா கிட்ட குடுத்துட்டு குடுத்துருன்னு சொன்னேன்.
அவங்க என்ன பேசுனாங்க அம்மா உங்ககிட்ட?
என்கிட்ட நான் பேச மாட்டேன் மேம் அதிகமா.
என்னதான் பேசுனேன்? அம்மாவை போய் பார்த்தல்ல?
நான் பார்க்கல. அக்கா கிட்ட குடுத்துட்டு குடுக்க சொன்னேன். நான் குடுத்தேன்னு சொல்லல.
நீ போய் பார்த்தேன்னு சொன்னியே.
பார்த்தேன் மீன்ஸ் பேசல. அக்கா கிட்ட சாரி குடுத்து கோவம்னு சொல்லலாம் மேம்.
கோவமா?
எப்படி கோவம் இல்லாம இருக்கும்?
அதான் கோவமால பேச மாட்டேங்கிறியா?
கோவமும் இருக்கு மேம். பாசமும் இருக்கு. எப்படின்னா எங்க அம்மா தான். அவங்களுக்கு கல்யாணம் ஆகி அவங்க ஃபேமிலியோட இருக்காங்க. குழந்தல்ல.
அவங்களுக்கு குழந்தைங்க இருக்காங்க.
ஆமா. 3 குழந்தை இருக்கு. ஸோ அவங்கெல்லாம் அம்மா அம்மான்னு கூப்பிடும்போது, எங்களால அம்மான்னு கூப்பிட முடியல.
ஏன்?
அவங்களுக்கு தெரியாது இல்ல அவங்க ஹஸ்பண்டுக்கு.
அப்புறம் உங்களை என்னென்னு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க?
நான் அவங்கள இதுவரைக்கும் அவங்க அப்பா சொல்றேன். அவங்களுக்கு நான் பார்த்ததே இல்ல. அவங்ககிட்டலாம் நான் எதுவும் பேசுறதே இல்ல. அம்மா மட்டும் எப்பாச்சும் வீட்டுக்கு வருவாங்க. வீட்ல இருக்கிற 3 பேரையும் பார்ப்பாங்க, பேசுவாங்க, போவாங்க. அவ்வளோதான். தங்கச்சி பொண்ணுங்க அப்படி சொல்லிட்டு தங்க வச்சிருக்காங்க. யாராச்சும் கேட்டாங்கன்னா நாங்க பெரியம்மா, ஆன்ட்டி
ஆனால் இன்னமும் உனக்கு உங்கள் அம்மா மேலேயும் அப்பா மேலேயும் பாசம்.
அப்படி ஆன்ட்டி அப்படின்னு சொல்லி தான் கூப்பிடுவோம். யாராச்சும் பார்த்தாங்கன்னா ஆன்ட்டின்னு சொல்லி தான் கூப்பிட சொல்லுவாங்க. ஆன்ட்டின்னு தான் கூப்பிடுவோம்.
கஷ்டமாக இருக்குதா?
ஃப்யூச்சரில் என்ன பண்ணலான்னு இருக்குடா?
ஒரு எப்படியாச்சும் ஒரு நல்ல ஆக்டர் ஆயிடணும். ஒரு ஹீரோயின் தான் நல்லா இல்லை மேம். அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு சின்ன கேரக்டர் மாதிரியாச்சும் பண்ணணும். எங்கள் அக்கா ஃபேமிலியை நல்லா பார்த்துக்கணும். ஒரு சொந்த வீடு எப்படியாச்சும் அவங்களுக்காக என் சைட்லேருந்து ஒரு சொந்த வீடு அவங்களுக்காக வாங்கி எல்லாம் ஒரே வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும். எனக்கு கல்யாணத்து மேலெல்லாம் எதுவும் இன்ட்ரெஸ்ட் இல்லை மேம். இதுக்கு மேலே எங்கள் ஃபேமிலியோடு நான் நல்லா இருக்கணும். எங்கள் அக்கா பொண்ணை நல்லா படிக்க வைக்கணும். நாங்கள் படிக்கலை, ஏன்னா எங்களுக்கு யாரும் படிக்க வைக்கவங்க இல்லை. ஆனால் அவளுக்கு அப்படி ஆகக்கூடாது. நாங்கள் சின்ன வயசில் வந்து ஒரு பிறந்த நாளைக்கு கூட ஒரு புது ட்ரெஸ்ஸு கூட நான் போட்டதே கிடையாது. 3 பேரும் அவ்வளோதான். ஆனால் எங்கள் அக்கா பொண்ணு பிறந்த நாள் வரும்போது எங்கள் சின்ன அக்கா ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுப்பா, நான் ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுப்பேன். ஏன்னா நாங்கள் இதெல்லாம் நாங்கள் அனுபவிக்கலை. ஸோ அவள் அனுபவிக்கட்டும், அவள் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணுவோம்.
பாப்பாக்கு என்ன வயசாகுது?
8 வயசு. 8 வயசு.
8 வயசாகுது.
பாப்பா பிறந்த அப்புறமா தான் நான் அவங்கள கான்டாக்டே பண்ணேன்.
யார?
எங்கள் அக்காவை ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் அவங்கள கான்டாக்ட் பண்ணேன்.
ஏன்?
அதுக்கு முன்னாடி எனக்கு கான்டாக்ட் இல்லை மேம். அவங்க நான் அப்பா அம்மா இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அவங்க வீட்டு விட்டு போயிட்டாங்க 2 பேரும்.
யார் 2 பேரும்?
பெரிய அக்காவும் சின்ன அக்கா.
உன்னை மட்டும் அங்கே விட்டுட்டு.
ஆமாம், எங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது சின்ன வயசுல. ஏன்னா எங்கள் சித்தி எப்படின்னா, எங்கள் அக்காது ஒரு துணி எடுத்து கொடுப்பாங்க, இதை நீ போட்டு போன்னு சொல்லுவாங்க. எனக்கு வேணான்னா இல்லை நீ போட்டு போ, ஒன்றும் ஆகாது, அப்படியே எடுத்துகிட்டு வந்து மடித்து வச்சிருன்னு சொல்லுவாங்க. நான் அதை போட்டு போவேன். ஆனால் நான் மடித்து வைக்கும் போது அது நல்லா தான் இருக்கும். ஆனால் எங்கள் சித்தி அதை பேண்ட் ஃபுல்லாக கிழிச்சி வச்சுருவாங்க. ஸோ அது எங்கள் அக்கா காலேஜுக்கு போட்டு போகும்போது அதை பார்க்கும்போது இது எப்படி கிழிஞ்சிருச்சு, நான் ஸ்கூலுக்கு எதை போட்டு போவேன் அப்படின்னு கேட்டு திட்டும்போது ஸ்டெல்லா தான் பண்ணான்னு என் மேலே சொல்லிடுவாங்க. அப்போ நாங்கள் எல்லாம் முடி பிடிச்சி அடிச்சுப்போம். சின்ன வயசில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கும் இருக்காது. எங்கள் சித்தி எல்லாமே இது பண்ணி எங்கள் அப்பா கிட்ட வேற கம்ப்ளைண்ட்டாக சொல்கிறது, என்கிட்ட ஒன்று சொல்கிறது, எங்கள் அப்பா கிட்ட ஒன்று சொல்கிறது.
இப்போ உங்கள் அப்பா பேசுகிறாரு, உங்கள் சித்திக்கு தெரியுமா உங்ககிட்ட பேசுறது?
தெரியும் மேம். சித்தியும் பேசுவாங்க. அவங்க தான் காசு கேட்பாங்க.
ஏய் நீ விடு அப்பா.
எங்கள் சித்தி தான் ஃபோன் பண்ணி காசு கேட்பாங்க மேம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இரக்க குணம் இருக்கணும் இருக்கணும். இந்த அளவுக்குலாம் இருந்தால் நீ முன்னுக்கே வர முடியாது.
இல்லை மேம், எங்கள் அக்காவும் அப்படிதான்.
ஷட் அப். நீ பேசுறது கரெக்டு, எல்லாருக்கும் பாசம் இருக்கு. இப்படியா அவ்வளோ பண்ணாங்க, இன்னும் அவங்க மேலே பாசம் வச்சுட்டு இருக்கீங்க. நீ முன்னுக்கு வரணும்ல. உங்கள் அக்கா, உங்கள் இது பார், உங்கள் அக்கா தங்கச்சிங்களை நான் ஏன் சொல்ல மாட்டேன்னா, அந்த வயசு அப்படி பண்ணதெல்லாம் இந்த பொம்பளை, அந்த வயசு அப்படி. அதனால நீ அக்காங்க மேலே பாசம் இருக்கிறது உனக்கு கரெக்டு தான், அதை நான் தப்பே சொல்லலை. அக்காங்களுக்காக வீடு கட்டுறேன்றால கட்டு. ஆனால் உங்கள் அப்பா அம்மாவை பற்றி இன்னொரு வாட்டி நினைக்க கூட நினைக்காத. நீ ஒரு நல்ல பொண்ணாக இருந்தா உங்களுக்கு வந்து உன் ஃபேமிலி, உங்கள் சிஸ்டர்ஸ் நல்லபடியாக செட்டில் ஆகணும், ரெண்டாவது அவளுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினச்சின்னா உங்கள் அப்பா அம்மாவை பற்றி யோசிக்காத. நான் எப்போவுமே அப்படி சொன்னதில்லை, அப்பா அம்மாவை பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறேன். அவங்கவுங்க சுயநலத்துக்கு 3 பெண் குழந்தைங்களை இப்படி ரோட்டில் விட்டு போனவங்கள நீங்கள் எப்படி பேசுகிறீங்க மனசு வந்து?
இன்னொன்று ஸ்டெல்லா, நீ ரொம்ப அழகாக இருக்க, மூக்கு ஷார்ப்பாக இருக்குது, நீ ஒரு ஹீரோயின் மெட்டீரியல் தான். ஹீரோயினாக வாய்ப்பு கிடைக்கதோ இல்லையோ, 100% நான் உனக்கு ஒரு நல்ல கேரக்டரு இந்த வருஷத்துக்குள்ளேயே வாங்கி தரேன். இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு டைரக்டர் வந்து நெக்ஸ்ட் படம் பண்ணுறாரு. இம்மீடியட்டாக உன்னை நான் அதில் அவரை கேஸ்ட் பண்ண சொல்கிறேன். ஹீரோயினான நான் ப்ராமிஸ் பண்ண மாட்டேன். ஏதோ ஒரு கேரக்டரை, நல்ல கேரக்டரில் நான் உன்னை கேஸ்ட் பண்ண சொல்கிறேன். என் மூலியமாக வந்தால் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் மயிர் மட்டும்லாம் இருக்காது, தைரியமாக வரலாம். ஆனால் இன்னொரு வாட்டி நீ உங்கள் அப்பா அம்மா பேரை என் முன்னாடி எடுத்தீன்னா
எடுக்க மாட்டேன்.
என்னை வந்து இனிமேல் நான் உன்னை கான்டாக்டே பண்ண மாட்டேன்.
எடுக்க
இந்த பாசம் இதெல்லாம் தூக்கி போடு, ஆச்சு முடிஞ்சு போச்சு. எது கிடைக்கணுமோ அந்த வயசில் அது கிடைக்காதப்போ இனிமேல் கிடைச்ச என்ன பிரயோஜனம்? அவங்கவுங்க வயசானதுக்கு அப்புறமா வெக்கம் இல்லாமல் வந்து உங்ககிட்ட பணம் கேட்குறாங்க. நீ அரைக்குறை ஆடையில் ரோட்டில் டான்ஸ் ஆடிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்க. சரியாடா? நான் தப்பாக நினச்சிக்காத, எனக்கு கோவம் வந்துருச்சு, எனக்கு ரொம்ப கோவமாக இருக்குது. அவங்கள நினச்சி எனக்கு அவ்வளோ வயித்தெரிச்சலாக இருக்குது. நீ இவ்வளோ அழகாக இருக்க, உன் அக்காங்க எவ்வளோ அழகாக இருப்பாங்க, மூணு பெண் குழந்தைங்க எப்படி இருந்திருப்பீங்க, யார் யார் ஹேரஸ் பண்ணியிருப்பாங்க. நீ ரொம்ப கம்மியாக சொல்கிற, என்கிட்ட கம்மியாக தானே சொல்கிற. உன்னோட ஹாஸ்டல்லேருந்து நான் சொல்லிட்டா, உன் ஹாஸ்டலில் நீங்கள் 3 அக்கா தங்கச்சிங்க பட்ட கஷ்டம் நான் சொல்லிட்டா, உங்களை யார் யார் எங்கெங்கே கை வச்சாங்கன்னு நான் சொல்லிட்டா? புரியுதாடா? நீ நல்லா இருப்ப, நல்லா வருவ, லட்சணமான முகம். கண்டிப்பாக நான் உனக்கு ஒரு வாய்ப்பு வாங்கி தரேன். அதில் உன்னோட திறமையை காட்டி நீ ஆர்டிஸ்ட் ஆகிடு. இங்கே சென்னையில் என் வீட்டு பக்கத்துலேயே வீடு எடு. உனக்கு அப்பா அம்மா இல்லை, இதுங்க அதுங்கெல்லாம் ஒன்றும் வந்து படம் போகிறதில்ல, நாங்கள்லாம் இருக்கோம். சரியா? நாங்கள் பார்த்துக்குறோம். சும்மா சும்மா அழாத, இந்த சூசைட் கீசைட்லாம் போகாத. கடவுள் நிறைய வாட்டி காப்பாற்றுவார், ஒரு வாட்டி கை விட்டுருவார். ஏன்னா திருப்பி திருப்பி உனக்கு வாழறதுக்கு வழி சொல்லி கொடுத்துருக்காரு. அதை விட்டுட்டு இந்த மாதிரி அடிக்கடிக்கு அப்பா அம்மா இல்லை நான் சூசைட் பண்ணிப்பேன், லவர் விட்டு ஓட்டான் நான் சூசைட் பண்ணிப்பேன்.
இல்ல மேம். சின்ன வயசுலேருந்து எந்த ஒரு பாசமும் உண்மையா கிடைக்கவே மாட்டேங்குது. அம்மா பாசமும் இல்ல, அப்பா பாசமும் இல்ல, லவ் பாசமும் இல்ல, ஃப்ரெண்ட்ஸும் முன்னாடி ஒரு மாரி பேசி, பின்னாடி ஒரு மாரி பேசுறாங்க. எல்லாரும் நம்மக்கிட்ட பழகுறவங்க எல்லாம் ஏதாவது ஒரு தேவைக்காக தான் பழகுறாங்க. அப்போ ஒண்ணுமே இல்லன்னா எதுக்கு மேம்? ஒரு பாசம் கூட உண்மையா இல்லன்னா எப்படி மேம்?
உனக்கு என்னை பற்றி தெரியுமா? நீ இந்த இது முடிச்சுட்டு என் கூட என் வீட்டுக்கு வா. ஆ, உந்தை விட வேர்ஸ்ட் கதை எந்த. அதுக்காக நான் சூசைட் பண்ணிக்கிட்டேன்னா, எனக்கு ஒரு தைரியம் இழந்துட்டேன்னா, புரியுதா? ஒரே ஒரு வெயின் கட் ஆயிடுச்சுன்னு வையேன், வாயெல்லாம் கோணிக்கும். அப்புறம் உன்னை யார் பார்த்துப்பா? யார் சோறு போடுவா? இந்த வெயின் கட்டாகி இப்படி விரல் இப்படி ஆயிடுச்சுன்னா எப்படி நடனம் ஆடுவேன்? இனிமேல் இந்த முட்டாள்தனமான வேலையெல்லாம் நினச்சிக்காத, நினச்சி கூட பார்க்கக்கூடாது. நான் உனக்கு கண்டிப்பாக வாய்ப்பு வாங்கி தரேன், சரியா? அண்ட் Galatta வியூவர்ஸ், இதில் இந்த பர்டிகுலர் எபிசோடை பார்த்துட்ருக்க நிறைய டேரக்டர்ஸ், எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணால் கூட இந்த பொண்ணோட நம்பர் தரேன். நான் நேரில் பார்க்குறேன், நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க, அழகாக இருக்கா. நீங்களாம் நினச்சா இந்த மாதிரி கஷ்டப்படுற பொண்ணுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுக்க முடியும். இது அவ சார்பாக நான் உங்கள் எல்லாரையும் வேண்டி கேட்டுக்கிறேன். தேங்க்யூம்மா.